ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவரமுனியே நமஹ. ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி ஆச்சான் சம்பத்குமார் ஆச்சாரிய திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்வங்கி குலோத்தம்ச கிருஷ்ணசுரக்ரோசூதம் பல்குண ஆருத்ராஜாதம் சம்பத்சுத குரும் பஜே. ஸ்ரீமத்வங்கி குலோத்தம்ச சம்பத்சுதக்ரோசூதம் மீனே மிருகசிராஜாதம் கிருஷ்ணமார்யமஹம் பஜே. ஸ்ரீமத்வங்கி குலோத்தம்ச கர்க்கிம் மிருகசிரோத்பவம் சௌசீல்யாதிகுணைருக்தம் ராம் சம்பத்சுத குரும் பஜே. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாத்திரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोहतरितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதேஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்மயானாம் ஆர்த்தஸ்ய ந குலபதேரகுலாபிராமம் ஸ்ரீமத்தரங்கயுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ய மகதாஹ்வயவட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாஹான் பக்தாங்கிரிரேணு பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். பக்தாமிருதம் விஸ்வஜனானமோதனம் சர்வாததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சகசிரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யஹம் திராவிடவேதசாகரம். திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மறுவினியவன் பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியனையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து மனத்தாலும் வாயாலும் மண் குருகூர் பேணும் இனத்தார் எல்லாதிரெஞ்சேன் தனத்தாலும் மேலும் குறைவிலேன் எந்த சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து எந்த பெருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாழ்ந்த மலர் பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெரும் சீரா சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற வான் திகழும் சோலை மதிலரங்கார் வன்புகழ்மேல் ஆன தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈந்த முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன் மிக்க இறை நிலையும் மெய்யா உயிர் நிலையும் தக்க நெறியும் தலையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் மோதும் குருகையர்கோன் யாழின் இசை வேதத்தியில் தெல்லாரும் ஞான திருக்குருகை பிரான் பிள்ளான் எதிராசர் பேரருளால் உள்ளாரும் அன்புடனே மாறன் மறை பொருளை உரைத்தது. இன்பமிகு ஆறாயிரம். தஞ்சீரை ஞானியர்கள் தாம் புகழும் வேதாந்தி நஞ்சீயர் தாம் பட்ட நல்லருளால் எஞ்சாத ஆர்வமுடன் மாறன் மறை பொருளை ஆய்ந்துரைத்தது ஏழொன்பதினாயிரம். நம் பிள்ளை தம்முடைய நல்லருளாலே வீட பின் பெரியவாச்சான் பிள்ளை அதனால் என்பார் பத்தி மாறன் மறை பொருளை சொன்னது இருபத்தி நாலாயிரம். தெல்லியதானம் பிள்ளை செப்பு நெறி தன்னை வள்ளல் வழக்கு திருவீதி பிள்ளை இந்த நாடறியா மாறன் மறை பொருளை நன்குரைத்தது ஈடு முப்பத்தாறாயிரம். அன்போடு அழகிய மணவாளச்சியார் பின்போரும் கத்தறிந்து பேசுகைக்கா தம் பெரிய போதமுடன் மாறன் மறையின் பொருள் உரைத்தது ஏழமில் பன்னீராயிரம். துவரில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்களம் தொழும் இவளை நீரினி அன்னை மீறும் அக்காசை இல்லை விடுமினோ தவளமுன் சங்கு சக்கரம் என்னும் தாமரை தடங்கண் என்னும் குவளை ஒன் மலர் கண்கள் நீர் மல்க நின்று நின்று குமுறுமே. துவலில் மாமணி மாடமோங்கு தொலைவில்லி மங்களம் தொழும் இவளை நீரினி அன்னை மீறும் அக்காசை இல்லை விடுமினோ தவள உன் சங்கு சக்கரம் என்னும் தாமரை தடங்கண் என்னும் குவளை உன் மலர் கண்கள் நீர் மல்க நின்று நின்று குமுறுமே. குமுறுமோசை விழவலி தலை வில்லி மங்களம் கொண்டு புக்கு அமுதமென் மொழியாலை நீருமக்காசை இன்னிய கத்தினீர் திமிர் கொண்ட ஆலொத்து நிற்கும் மத்திவள் தேவ தேவ பிரான் என்ன நிமியும் வாயடு கண்கள் நீர் மல்க குசிந்து கரையுமே. கரை கொள் பைம்பொழுல் தன்பனை தலைவில்லி மங்களம் கொண்டு புக்கு உரை கொல்லின் மொழியாலை நீருமக்காசை இன்னிய கத்தினீர் திரைக்கொள் பவ்வத்துச் சேர்ந்ததும் திசை ஞாலம் தாவி அளந்ததும் நிறைகள் மெய்த்ததுமே பிதத்தி நெடுங்கண்ணீர் மல்க நிற்குமே. நிற்கும் நான் மறைவாணர் வாழ் தலைவில்லி மங்களம் கண்டபின் அர்க்கமன்னும் மரவுராள் மலிந்தாள் கண்டீரிவள் அன்னை மீர் கற்கும் கல்வியெல்லாம் கருங்கடல் வண்ணன் கண்ண பிரான் என்ன ஒர்க்க ஒன்னும் இலள் உகந்துகந்து உள் மகிழ்ந்து குழையுமே. குழையும் வால் முகத்தை அழையை தலைவில்லி மங்கலம் கொண்டு புக்கு இழைக்கொள் சோதிச் செந்தாமரை கண் பிரான் இருந்தமை காட்டினீர். மழை பெய்தாலொக்கும் கண்ண நீரினடு அன்ன தட்டும் மையாந்து இவள் நுழையும் சிந்தையல் அன்னமீர் தொழும் மத்திசை உத்து நோக்கிய நோக்கும் பக்கமெல்லாம் கரும்பொடு சென்னலோங்கு செந்தாமரை வாய்க்கும் தன் பெருநல் வடகரை வந்தலை வில்லி மங்கலம் நோக்கு மேலத்திசை அல்லால் மறுநோக்கிலல் வைகல் நாடொரும் வாய்க்கொள் வாசகமும் மணிவண்ணன் நாமமே இவள் அன்னை மீர். அன்னை மீரணி மாமையில் திருமானிவள் நம்மை கைவலிந்து என்ன வார்த்தையும் கேட்குறாள் தொலைவில்லி மங்கலம் என்னல்லால் முன்னம் நோத்த விதி கொலோ முகில் வண்ணன் மாயங்கொலோ அவன் சின்னமும் திருநாமமும் இவள் வாயனகள் திருந்தவே. திருந்து வேதமும் வேள்வியும் திருமாமகளிரும் தாம் மலிந்திருந்து வாழ் பருணல் வடகரை வந்தலை வில்லி மங்கலம் கருந்தடங்கண்ணிகை தொழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்திருந்து அரவிந்தலோச்சன என்னென்ன நைந்திறங்குமே. இறங்கி நாடொரும் வாய் வெறி இவள் கண்ண நீர்கள் அலமர மரங்களும் இறங்கும் வகை மணிவண்ணவோ என்ன கூவுமால் துரங்கம் வாய் பிளந்தானுரை தொலைவில்லி மங்கலம் என்ன தன்கரங்கள் குப்பித் தொழும் அவ்வூர் திருநாமம் கத்ததற் பின்னையே. பின்னை கொல் நிலமாமகள் கொல் திருமகள் கொல் பிறந்திட்டால் என்ன மாயங்கொலோ இவள் நடுமால் என்னே நின்று கூவுமால் உன்னி வந்து அவன் நின்றிருந்துரையும் தலைவில்லி மங்கலம் சென்னியால் வணங்கும் அவ்வூர் திருநாமம் கேட்பது சிந்தையே. சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தை தாய் நடந்த வன்குரு கூறவர் சடகோபன் முந்தையாயிரத்துள்ளிவை தலைவில்லி மங்கலத்தைச் சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார் அடிமை செய்வார் திருமாலுக்கே. சிந்தையாலும் சொல்லாலும் செய்கையினாலும் தேவபிரானையே தந்தை தாயன் அடைந்த வண்குருகூரவர் சடகோபன் ஆயிரத்துள்ளிவை தொலைவில்லு மங்களத்தைச் சொன்ன செந்தமிழ் பத்தும் வல்லார் அடிமை செய்வார் திருமாலுக்கே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். மாலுக்கு வையமளந்தவனாளர்க்கு நீல கருநில மேகனியாயர்க்கு கோலச்சந்தாமரை கண்ணர்க்கு என் கொங்கலரேல குழலி இழந்தது சங்கே. மாலுக்கு வையமளந்தவனாளர்க்கு நீலக்கருநிற மேகனியாயர்க்கு கோலச்செந்தாமரை கண்ணர்க்கு என் கொங்கலரேல குழலி இழந்தது சங்கே. சங்கு வில்வால் தண்டு சக்கர கையர்க்கு செங்கனிவாய் செய்ய தாமரை கண்ணர்க்கு கொங்கலர் தன்னன் துழாய் முடியானுக்கு என் மங்கை இழந்தது மாமை நிறமே. மிதங்கரியானுக்கு நீடுலகுண்ட திறங்கிளர்வாய் சிறு கல்வரவர்க்கு கரங்கிய சக்கர கையவனுக்கு என் பிறங்கிருங்கூந்தல் இழந்தது பீடே. பீடுடை நான் முகனை படைத்தானுக்கு மாடுடை வையம் மலர்ந்தவனாளர்க்கு நாடுடை மன்னர்க்கு தூது செல் நம்பிக்கு என் பாடுடை அல்குல் இழந்தது பண்பே. பண்புடை வேதம் பயந்த பரனுக்கு மண்புரை வையம் இடந்தவராகற்கு தென்புணர்பள்ளி எம் தேவபிரானுக்கு என் கண்புனை கோதை இழந்தது கற்பே. கற்பக காவண நற்பல தோழர்க்கு பொற்சுடற்குண்ணா பூந்தன் முடியர்க்கு நற்பல தாமரை நாள் மலர் கையர்க்கு என் விற்புருவ கொடி தோத்தது மெய்யே. மெய்யமர் பல்கலன் நன்கணிந்தானுக்கு பையரவிண்ணனை பள்ளினானுக்கு கையொடு கால் செய்ய கண்ணபிரானுக்கு என் தையல் இழந்தது தன்னுடை சாயே. சாய குருந்தம் முசித்த தமியர்க்கு மாயச்சகடம் உதைத்த மணாளர்க்கு பேயை பிணம் பெட பாலுன் பிரானுக்கு என் வாச குழலி இழந்தது மாண்பே. மாண்பமை கோலத்து எம் மாய குரலர்க்கு சேஞ்சுரர் குன்னண்ண செஞ்சுடர் மூர்த்திக்கு காண்பெரும் தோத்தத்து எம் கா குத்து நம்பிக்கு என் பூன்புனை மென்முளை தோத்தது பொற்பே. பொற்பமை நீள்முடி பூந்தன் துழாயர்க்கு மற்பொரு தோளுடை மாயப்பிரானுக்கு நிற்பன பல்லுருவாய் நிற்கும் மாயர்க்கு என் கற்புடையாட்டி இழந்தது கட்டே. கட்டழு சோலை நல்வேங்கடவாணனை கட்டெழில் தென்குருகூர் சடகோபன் சொல் கட்டெழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் கட்டெழில் வானவர் போக முன்பாரே. கட்டெழில் சோலை நல்வேங்கடவாணனை கட்டெழில் தென் கட்டெழில் தென்குருகூர் சடகோபன் சொல் கட்டெழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் கட்டெழில் வானவர் போக முன்பாரே. உண்ணுஞ்சோறு பருகு நீர். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாய்மொழி ஆச்சான் சம்பத்குமார் ஆச்சாரிய திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசி.